எங்க பையே எங்கிட்டு வப்பையோ தொலைவிக்கிட்டே கிடக்குற.
இந்த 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 இருக்குப்பா, இருக்குப்பா.
ஆ ஆ ஆ ஆ இது இந்த விளக்கு மாதிரி அதுக்குன்னே வச்சுருக்குது விளக்கு மாதிரி. ஆ இப்போ போடு பை போடு. இப்போ சாம்பலை தடவைன்னு பார்த்தீங்க. இப்போ வந்து விளக்கமாத்துல அடிக்கிறது வேலை. இந்த மாதிரி தட்டுறது. ஆஹா, என்ன தம்பி வலிக்குதா? சரி வாயை மூடு. ஆ இப்படி வயிற்றை தட்டி சரி பண்ணோம்னா எத்தனையோ பேர்த்துக்கு, பல ஆயிரம் பேர்த்துக்கு சரி பண்ணியிருக்குது.
ஆமா, கிழிச்சிச்சு.
சொல்லக்கூடாது.
போடா மண்டை.
ஏய், வைத்தியம் பார்க்கும்போது சொல்லக்கூடாது.
உங்க அப்பனுக்கும் உங்க பாட்டனுக்கு எல்லாம் எப்படி இப்ப சித்தப்பாவுக்கு எப்படி?
ஆ சரியாக இருக்குது. அதனால் அவன் கொஞ்சம் லொல்லு பிடிச்சவன்.
எங்க சரியாகுது, இன்னும் ஆயிடுவாங்க.
நல்லா இது பண்ணு, வாயை மூடிக்க, இது பண்ணக்கூடாது. அது மாதிரி நல்லா தட்டி சரி பண்ணி நிறைய பேர்த்துக்கு சரியாக இருக்குங்க.
எச்சி துப்பிடுவேன்.
திரும்ப திரும்ப
இப்போ பின்னாடி வச்சு தட்டுவாங்க குண்டியில், இதில் முதுகில் தட்டி எல்லாமே சரியாயிருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரத்துலேருந்து வரலாம், வேடசந்திலேருந்து வரலாம், தாடிக்கம்புலேருந்து வரலாம் நம்ம ஊருக்கு. கரட்டுப்பட்டி குருநாத நாயக்கனூர் கிராமம், கரட்டுப்பட்டி. நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு நம்பர் கேளுங்க, நான் கொடுக்குறேன். வந்து இது எத்தனை வயசுலேருந்து பண்ணலாம் பையன்?
கணமுழு பிடுங்குறது கணக்கு இது ஒரு 5 வயசுல இருந்து பார்க்கலாம்.
5 வயசுலேருந்து எல்லா.
பார்க்குறத எப்போ ஓடுனாலும் பார்க்கலாம்.
ஆமாம், வயிறு ஓடினது சின்ன குழந்தையும் தடவி விடும்,
ஆமாம், இதை வந்து கணமுழு பிடுங்கிறது 3 வயசு பிள்ளையிலேருந்து 5 வயசு 7 வயசு பிள்ளை வரைக்கும் பிடுங்கலாம்.
பிடுங்கலாம். யார் வேணாலும் பெரியவங்க கிழடு கட்டை எல்லாத்துக்கும் வயிறு தட்டி விடும். சின்ன குழந்தையிலேருந்து கணமுள் பிடுங்குவாங்க.
8 வயசு.
கணமுள் வந்து இன்னொரு வீடியோவில் காமிக்கலாம். இது வந்து இதில் எரும மாட்டு சாணியை தடவி அதெல்லாம் அது சொல்ல மாட்டாங்க, அதை வைத்தியத்தெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அந்த இது சொல்லக்கூடாதுங்க, இது பாவம். இன்னும் நிறையா இதை சேர்த்து தடவி அதை பிடுங்குவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம் சொல்லுப்பா.
வணக்கம்.
படுத்திருக்கேன் வாயில்.
எந்தது தங்கம்?
ஆ பா, சரி பாய். ஆ இது வந்து
எச்சிட்டு போறேன்.
இப்படி சுற்றி தூக்கி போட்டுருவாங்க. அடிக்கணுமா? ஆ அவ்வளோதான்.
எச்சிட்டு போற.
ஏ வணக்கம் சொல்லிட்டா.
வணக்கம்.
அங்கிட்டு போ.
ஏய் பாட்டிக்கு சொல்லு வணக்கம் பாட்டி, நல்லா போயிருமுங்க.
வணக்கம்.
ஆ பாட்டிக்கு சொல்லப்பா, நீ வேற.